Hi friends, welcome to Swetha Times channel. இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜா vlog தான் பார்க்க போறீங்க. முதல் நாள் அம்மன் அழைப்புல இருந்து மூன்றாவது நாள் கலசம் பிரிக்கிற வரைக்கும் நான் ஃபுல் வீடியோ இதில் காமிச்சிருக்கேங்க. பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். சுத்தமாக இருக்கிற வீட்டில் தான் லக்ஷ்மி அம்மா குடியிருப்பாங்க. அதனால் நான் முன்னாடி நாளே வீடு வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். வியாழக்கிழமை ஈவினிங் அம்மன் அழைப்புக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். 6:30லேருந்து 7:20 வரைக்கும் நல்ல நேரம் இருந்துச்சு. அதுக்குள்ளே அழைச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பித்தளை சொம்போ இல்லைன்னா குடமோ எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியோ இல்லைன்னா தண்ணீரோ நம்ம நிரப்பிக்கலாம். நான் வந்து தண்ணி நிரப்பியிருக்கேன். அதில் நாட்டு மருந்து கடையில் கலசப்பொடி கேட்டால் தருவாங்க. அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், ஜாதிக்காய், லெமன், காதோல கருகமணி, பச்சை கற்பூரம், அப்புறம் 9 நாணயங்கள், இது எல்லாமே சேர்த்துட்டு அது மேலே ஒரு மாக்கொத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் தடவின தேங்காய் வச்சு அதில் குங்குமம் வச்சிங்கன்னா கலசம் ரெடிங்க. இவங்க வந்து அலங்கார அம்மன். இதுலேயும் நம்ம வந்து சக்தி வாய்ந்த பொருளை நிரப்பிக்கணும். அதனால் நான் வந்து பச்சரிசி, அப்புறமேலுக்கு மாசிக்காய், ஜாதிக்காய், லெமன், கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள், குங்குமம், 101 ரூபாய் பணம், இதெல்லாம் வச்சுட்டு அப்புறமேலுக்கு அம்மன் முகத்தை நான் அது மேலே வச்சுட்டேன். கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் விஜயா ஸ்டோர் என்கிற இடத்துல தான் நான் இந்த அம்மனை வாங்கியிருந்தேன். இந்த கலசம் வந்து 1800 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. ஆனால் முகம் வந்து தனியாக தான் வாங்கியிருந்தேன். இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அவ்வளோதான், அலங்கார அம்மனையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது அம்மனுக்கு வஸ்திரம் சாத்தி அவங்களுக்கு தாலி கயிறு போட்டு அதுக்கப்புறம் மனையில் வாழை இலை போட்டு அதுக்கு மேலே பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே தான் அம்மனை உட்கார வைக்கணும். அவங்கள எடுத்து அப்படியே வாசலில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மனை வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மன் வந்து ஒரு சுமங்கலி பெண்ணுங்கிறனால அவங்களுக்கு வந்து தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி அதையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கற்பூர தீபாராதனை எல்லாமே காமிச்சிட்டு அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வந்துடணும். நான் வந்து ஈவினிங் நல்ல நேரத்தில் அம்மனை அழைச்சிட்டேன். அதுக்கப்புறமேலுக்கு நைட்டு தான் வந்து நான் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணார். சத்தியமாக தனியாலாம் என்னால் பண்ண முடியாது. அவர் தான் உட்காந்து எல்லாமே எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். வரலட்சுமி நோம்பு இந்த மாதிரி பெரிய பூஜைலாம் வீட்டில் வச்சோன்னா கண்டிப்பாக யாரோட ஹெல்ப் நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாமே செய்ய முடியும். அந்த வகையில் என் ஹஸ்பண்ட் ரொம்பவே எனக்கு ஹெல்ப்பாக இருந்தார். அவ்வளோதான், பேக் ட்ராப்லாம் ரெடி பண்ணி வாழை மரம்லாம் வச்சு கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சு ஃபைனல் அவுட்புட் இப்படி தாங்க இருந்துச்சு பார்க்குறதுக்கு. லாஸ்ட் இயர் நாங்கள் பேக் ட்ராப்பில் லைட்டிங்லாம் பண்ணியிருந்தோம். பட் இந்த வருஷம் வந்து அது ஒர்க் ஆகலை, அதனால் இப்படியே விட்டுட்டோம். அப்புறம் முக்கியமாக வந்து நம்ம வந்து குத்து விளக்கு வைக்கும்போது வாழை இலையிலையோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு மனையிலையோ வைங்க. செல்வத்துக்கே அதிபதி லக்ஷ்மி அம்மன் தான். அவங்கள வந்து நாணயங்கள், பணம் இதெல்லாம் வச்சு அவங்கள அமர வச்சுருக்கோம். அப்புறம் என்கிட்ட இருந்த ஜுவல்ஸு, மணி இந்த மாதிரி செட்லாம் நான் அம்மனுக்கு போட்டு விட்டுருந்தேன். இன்னும் அலங்காரம்லாம் காலையில் தான் பண்ணணும். சிம்பிளாக வந்து அரளிப்பூவும் ரோஜா பூவும் அம்மனுக்கு வச்சுருந்தேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அம்மன் அழைச்சிட்டு வந்த உடனே அவங்களுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஸ்வீட் செஞ்சு வச்சு சுவாமி கும்பிடணும். அவ்வளோதான், எல்லா வேலையும் செஞ்சு முடிக்க மணி பார்த்தீங்கன்னா 12:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் தூங்கவே போனோம். லாஸ்ட் இயர்லாம் இன்னுமே லேட் ஆச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாக தான் முடிஞ்சிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். வியாழக்கிழமை ஷூட் இதோடு முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஃப்ரைடே மார்னிங் பார்க்கலாம்.
பச்சரிசி மாவில் தான் நான் கோலம் போட்டிருந்தேன். எனக்கு வந்து துணியில் வந்து அந்தளவுக்கு போட வராது. அதனால் இந்த மாதிரி கோன் வாங்கி வச்சுக்கிட்டேன். இதில் போட்டால் இன்னுமே அழகாக நம்மளால் போட முடியும். இந்த கோல மாவு, ஸ்டென்சில்ஸ் இதெல்லாம் விற்கிற கடையில் இது கிடைக்குங்க உங்களுக்கு. அம்மன் வீட்டில் இருக்கனால கண்டிப்பாக அந்த 3 நாளுமே சீக்கிரமாக எழுந்துக்கணும். 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்து குளிச்சிடணும். 5:30 மணிக்கெலாம் விளக்கேற்றி சுவாமிக்கு தேங்காய்லாம் உடச்சி வச்சுட்டேன். 6 to 7 சுக்கிர ஓரையில் லக்ஷ்மி பூஜையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமேலுக்கு தான் நெய்வேத்தியம் செஞ்சுருந்தேன். பூஜைலாம் போட்டு முடித்த பிறகு என் ஹஸ்பண்ட் கையால் நோம்பு கயிறு கையில் கட்டிக்கிட்டேன். ஆண்கள் வந்து வலது கையிலையும் பெண்கள் வந்து இடது கையிலும் தான் நோம்பு கயிறு கட்டணும். சுவாமிக்கு காலையில் நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். பட்டினி விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் எனக்கு வந்து பட்டினி விரதம் செட் ஆகாது, அதனால் நான் இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக நான் சுவாமிக்கு வச்ச நெய்வேத்தியத்தில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்துட்டேன். இது வந்து வெள்ளிக்கிழமை மதியம் வந்து சுவாமிக்கு வந்து நான் லெமன் ரைஸ், தயிர் சாதம், அப்புறமேலுக்கு உருளைக்கிழங்கு தான் செஞ்சு வச்சு படைச்சிருந்தேன். அன்றைக்கி ஈவினிங் 4 மணி போலவே நான் பிரசாதம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கம் வடைக்கு உளுந்து ஆடிட்டு இருந்தேன், இன்னொரு பக்கம் சக்கரை பொங்கல், இன்னொரு பக்கம் சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்திருந்தேன். இதெல்லாம் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு வரவங்களுக்கு ஜமுக்காலம் இதெல்லாம் விரித்து அதையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வருஷம் வருஷம் எனக்கு ஹெல்ப்புக்கு லக்ஷ்மி அம்மா யாரையாவது அமுச்சு வச்சிருவாங்க. இந்த வருஷம் என்னோட சிஸ்டர் இல்லா தான் வந்திருந்தாங்க. வந்து எனக்கு வடெல்லாம் சுட்டு கொடுத்து எல்லாருக்கும் தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிறவங்க வரைக்கும் நான் வியாழக்கிழமை ஈவினிங்கே போயிட்டு குங்குமம் கொடுத்து எல்லாரையும் அழைச்சிருந்தேன். ஸோ வீட்டுக்கு போய் சொல்ல முடியாதவங்களுக்கு நான் ஃபோனில் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தேன். பூஜைக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்த சுமங்கலி பெண்கள் எல்லாருக்குமே நான் தாம்பூலம், ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே கொடுத்துருந்தேன். அவ்வளோதாங்க, நல்லபடியாக அன்றைக்கி பூஜை முடிஞ்சிடுச்சு. பூஜை முடிஞ்ச உடனே நைட்டு கண்டிப்பாக அம்மனுக்கு நம்ம ஆராத்தி எடுக்கணும். ஏன்னா வீட்டுக்கு வந்திருந்தவங்க கண்ணும் நம்மளோட கண்ணுமே அம்மனுக்கு பட்டிருக்கும். அதனால் கண்டிப்பாக அன்றைக்கி நைட்டு திருஷ்டி எடுத்துடணும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க எல்லா திருஷ்டியுமே அம்மன் எடுத்துப்பாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம திருஷ்டி எடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்க திருஷ்டியும் போயிடும். மூணாவது நாள் சனிக்கிழமை காலையில் நான் 5 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு சுவாமி கும்பிட்டேன். அப்புறம் கலசம் பிரிக்கிறதுக்கு 11 மணி வாக்கில் நான் அம்மனை எடுத்து அரிசி டின்னில் வச்சுட்டு உங்களுக்கு தீப தூபாரதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கலசம் பிரிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அந்த தேங்காவையும் முகத்தையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சிருங்க, நான் சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு. அப்புறம் அதில் போட்டிருந்த தாலி கயிறு எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறமேலுக்கு மாயலை இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம கலசத்தில் இருக்க உள்ளே இருக்க அந்த பொருள் எல்லாத்தையும் குப்பையில் சேர்த்துக்கலாம், நாணயங்கள் தவிர. அப்புறம் அந்த தண்ணி எடுத்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. மீதி இருக்க தண்ணியை நம்ம மரத்துக்கும் செடிக்கும் நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஒரு கலசத்தை இப்போ பிரிச்சிட்டோம். இப்போ வந்து அம்மன் அலங்கார அம்மனை வந்து நம்ம பிரிக்கணும். ஃபஸ்ட்டு முகத்தை நல்லா தொட்டு கும்பிட்டு அதை எடுத்து வச்சுருங்க. அதுக்கு அப்புறமேலுக்கு அதில் இருக்க அவங்க மேலே போட்ட பூவு, தாலி கயிறு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு. அப்புறம் அதில் போட்டிருக்க அந்த பஞ்சு மாலை இருக்குல்ல, இதெல்லாம் வந்து குப்பையில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க பொருளில் எல்லாமே குப்பையில் சேர்த்துடலாம், நாணயங்கள் அரிசி தவிர.
இதுக்குன்னு தனி கவர் எடுத்து இந்த குப்பையெல்லாம் போட்டு அதை டைட்டாக முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க. அப்புறம் அம்மனுக்கு போட்டிருந்த தாலி கயிறு, அப்புறம் பூவு, இது எல்லாமே நம்ம சாமி ரூமில் இருக்க லக்ஷ்மி அம்மன் ஃபோட்டோக்கு மாட்டி விட்டுறலாம். அப்புறம் நம்ம கலசத்தில் வச்ச முகமும் தேங்காவும் எடுத்து ஒரு அரிசி டின்னில் வந்து போட்டு வச்சுருங்க. அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் இருந்தாலே போதும், அதுக்கு மேலே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்புறம் அந்த அரிசி டின்னில் வச்ச தேங்காவும் இந்த பச்சரிசியும் நம்ம ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதாங்க இந்த பூஜா vlog இதோட முடிஞ்சுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.